Hi friends, welcome to Seetha channel. இன்றைக்கி வந்து ஒரு டெய்லி ரொட்டீன் மார்னிங் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையில் அடையும் பீஸ் மசாலாவும் பண்ணியிருந்தேன். நான் அடைக்கு என்னென்ன ஊற வச்சுருந்தேன்னா, 2.5 கப்பு பச்சரிசி, நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன், அதனால் பச்சரிசி மட்டும் யூஸ் பண்ணியிருந்தேன். 2.5 கப்பு பச்சரிசி, 1 கப்பு துவரம்பருப்பு, 1 கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு பயத்தம்பருப்பு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 6 காஞ்ச மிளகா. இது நல்லா ஒரு 2-3 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுட்டேன். பச்சரிசின்றதுனால சீக்கிரமாகவே ஊறிடுச்சு, பருப்பெல்லாமும் சீக்கிரம் ஊறிடுச்சு. அரைச்சி நைட்டே வச்சுட்டேன். அது ஸோ that காலையிலக்குள்ளே நல்லா புளிச்சிரும் அப்படின்னு, பருப்பு ஜாஸ்தி போட்டுருக்கோன்றதுனால கொஞ்சம் புளிக்கட்டும் அப்படின்னு ஓவர் நைட் புளிக்க விட்டுட்டேன். காலையில் ஏந்துட்டு டிஃபனுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் நைட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். காலையில் பீஸ் மசாலாக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, பீஸ் எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு, ஜீரகத்தூள், மல்லித்தூள், ரெட் சில்லி பவுடர், அப்புறம் உப்பு, மஞ்சள் பொடி, இது மட்டும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டேன். நான் நினச்சிப்பேன் இது எல்லாமே நம்ம போடுறோம், இது ஒரு காம்போவாக ப்ரிப்பேர் பண்ணி இந்த மசாலா மட்டும் தனியாக வச்சுக்கணுன்னு. இந்த சைடு பால் காய்ச்சி ஒரு கொத்துக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. ஸோ இந்த காலையில் அடை இந்த பீஸ் மசாலான்றதுனால ஈஸியாகவே டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் எவ்வளோ சிம்பிளாக பீஸ் மசாலா பண்ணேன்ற மாதிரி சொல்கிறேன். கொஞ்சம் ஒரு அரை கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நான் இதில் சோம்பு, பூண்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே போடலை. எண்ணெய் விட்டு எல்லாமே அப்படியே அதுலேயே நம்ம என்னென்ன கட் பண்ணி வச்சோமோ அந்த காய்கறிலாம் அப்படியே போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம், தக்காளி, கீரி வச்சு பச்சை மிளகா, கொத்தமல்லி, அப்புறம் தக்காளி எல்லாமே ஒரே அட் அ டைமில் அப்படியே போட்டுட்டேன். தனியாக வதக்கணும், பச்சை வாசம் போகணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம ப்ரெஷர் குக் தான் பண்ண போகிறோம். ஸோ எப்படி பார்த்தாலும் அது வெந்த ஸ்மெல்லு தான் வரும். அதனால நான் எல்லாமே ஒன்றா போட்டு கிளறிட்டு அந்த மசாலா எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த மசாலாவும் போட்டுட்டு, பட்டாணி வந்து இது நான் வந்து பேக்கெட்டில் வாங்கியிருந்தேன். பச்சை பட்டாணி அந்த மாதிரி வாங்கி நான் பீல் பண்ணலை. ஸோ இது கொஞ்சம் ஒரு 4 விசில் விட்டேன். அப்போ தான் அது சாஃப்ட் கன்சிஸ்டன்சியில் வரும் அப்படின்னு 4 விசில் விட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து பட்டாணின்றதுனால தனியாக அது வேக தான் வேகும். தண்ணி தனியாகவும் பட்டாணி தனியாகவும் தனியாக நிற்க போகுது அப்படின்றதுனால கொஞ்சம் கடலை மாவு ஒரு 2 ஸ்பூன் எடுத்துட்டு நல்லா கரைச்சி இதையும் அதுலேயே விட்டுட்டு ஒன்றாவே குக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அப்போ பச்சை கடலை மாவு ஸ்மெல் வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ப்ரெஷர் ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பியும் இதை கரைச்சி ஊற்றினோன்னா அது கொஞ்ச நேரம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் திருப்பியும் கொதிக்க விடணும். ஸோ that நம்மளுக்கு டைம் காலையில் இருக்காதுன்னு நான் முன்னாடியே அதுலேயே கரைச்சி ஊற்றிட்டேன். பாருங்கள், இதுதான் அந்த மசாலாவோட அளவு. 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு 1.5 டீஸ்பூன் சில்லி பவுடர், உங்கள் தேவையான அளவுக்கு உங்களுக்கு உப்பு, மஞ்சள் பொடி, இதுதான். இதை அப்படியே அதில் போட்டுட்டு அப்படியே தண்ணியை ஊற்ற வேண்டியதான். டக்குன்னு ஆகிடும். 5 to 10 மினிட்ஸில் நம்மளுக்கு அந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் கட் பண்ணுற வேலை மட்டும்தான் பாக்கி இருக்கும். பட்டாணியும் எனக்கு உரிக்கிற வேலை இல்லை, ஏன்னா நான் பேக்கெட்டோடு வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் அப்படியே தண்ணி போட்டு ப்ரெஷர் குக் பண்ணிட்டேன். இவனுக்கு என்னமோ சாதம் பிடிக்கிறதே இல்லை, ஒரு மாதிரி ட்ரை ஆகிடுது அப்படிங்கிறான். சாதம்னா நம்மளுக்கு இங்கே டிஃபன் ஒன்று பண்ணணும், அவனுக்கு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு சாதம் வேறு ஒன்று பண்ணணும். எனக்கு 5:30க்கு ஏந்தா கூட எனக்கு பத்த மாட்டேங்குது. 5:15 5 o'clock அந்த ரேஞ்சுக்கு ஏந்தா தான் சரியாக இருக்குது. அவனும் விருப்பப்பட்டு அந்த ரைஸு அவனுக்கும் அந்த அளவுக்கு பிடிக்கல. இல்லை எனக்கு இது ஈஸியாக இருக்குது, ரைஸ்னால் எனக்கு சாப்பிட டைம் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ரைஸ் வந்து சுட சுட இங்கே சாப்பிட ஆசைப்படுறான், அங்கே எடுத்துன்னு போகிறதுக்கு அவனுக்கு விருப்பம் இல்லை. ஸோ அவனுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த வே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வர வர டிஃபன் தான் காலையில் பண்ணுறேன். தோசை, சப்பாத்தி, பூரி, அப்புறம் இந்த மாதிரி அடை, இந்த மாதிரிலாம் தான் இப்போ பண்ணி கொடுத்தாருது. இவனுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கிறதுனால தான் இவ்வளோ சீக்கிரம் கிளம்ப வேண்டியிருக்கு. 6:45க்கெலாம் இவன் சாப்பிட்றணும், 7:30க்கெலாம் கிளம்பிடுவான். 7:45க்கு கிளாஸ் ஆரம்பம். நான்லாம் 10th படிக்கும்போது இவ்வளோலாம் அமக்கலம் நடந்துச்சா என்னன்னுலாம் தெரியல. எனக்கு 9th ஆஃபலி முடிஞ்சோடனே 10th start பண்ணிடுவாங்க, அது ஞாபகம் இருக்குது. மற்றபடி இப்படி மார்னிங்கில் extra classes, evening extra classes, special classes, test இப்படிலாம் வச்ச மாதிரி எனக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லை. நான்லாம் இவ்வளோ ஸ்ட்ரெயின் எடுத்து படிக்கவே இல்லை. பட்டு எங்களுக்கு இருந்த போர்ஷனோட இவங்களுக்கு கொஞ்சம் போர்ஷன் கூடன்னு நினைக்கிறேன். என் பெரிய பையனுக்கு அடை சுத்தமாக பிடிக்காது. அடைனாலே நடுவில் அந்த ஹோல் போட்டு தான் வாக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ தான் அது ஈவனாக குக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நைஸாக அரைச்சிட்டு ஒரு ஓரமாக ஓட்டை போட்டுட்டு, சாஸ்திரத்துக்கு ஓட்டை போடணும் அப்படின்றதுக்காக ஒரு ஓரமாக போட்டுட்டு அவனுக்கு தெரியாத தோசைன்னு சொல்லி மெலிசாக தான் எங்கள் வீட்டில் வாப்போம். குண்டாவே அடை வார்த்ததே இல்லை. இப்படிலாம் ஏமாற்றி தான் அவனுக்கு ப்ரோட்டீன் வயிற்றுக்குள்ளே தள்ளினேன். சின்ன பையன் அந்த மாதிரிலாம் இருக்கா, அந்த மாதிரி கிடையாது. ஆறி இருக்குது, குண்டா இருக்குது, காஞ்சு போச்சு அந்த மாதிரிலாம் சொல்கிற டைப் இல்லை. பிடிச்சிருந்தா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவான், பிடிக்கலைனாக்கா கொஞ்சம் லேட்டாக சாப்பிடுவான். அதுதான் அவனை பார்த்து கண்டுபிடிக்கலாம். இப்படி எது கொடுத்தாலும் சாப்பிடுவான். ரொம்ப சமத்து. ஒரே வயிற்றுல பிறந்த 2 குழந்தைங்க, 2 எக்ஸ்ட்ரீம் கேரக்டர்ஸு. சின்ன பையனுக்கு திதுப்புனா அவ்வளோ இஷ்டம், பெரிய பையனுக்கு உரப்பு தான். அவன் ரொம்ப செலக்டடான ஸ்வீட்ஸ் தான் சாப்பிடுவான். இவனுக்கு எல்லா ஸ்வீட்ஸுமே பிடிக்கும். ஸோ ரொம்ப கான்ட்ராஸ்டான டேஸ்ட் 2 பேருக்குமே. சில சமயம் நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா என்னன்னு தெரில, நம்ம எஃபர்ட்டே போட மாட்டோம், அதுக்கு நம்மளுக்கு நிறைய பேர், புகழ், பாராட்டு அப்படிலாம் வரும். கஷ்டப்பட்டு மாங்க மாங்கன்னு பண்ணி கொடுப்போம், அதை வந்து அவங்க அவ்வளோ அப்ரிஷியேஷனே நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி தான் எனக்கு போன வீக் ஃபுல்லாக நடந்துச்சு. கஷ்டப்பட்டு டிஃபனும் பண்ணி சமைச்சும் கொடுத்து விடுவேன் அவனுக்கு. அந்த இதை ஈஸியாக நான் இது மட்டும் அடை வாத்துட்டு பீஸ் மசாலா பண்ணுறேன், ரொம்ப ஹாப்பியாக எடுத்துகிட்டு போயிட்டு அவ்வளோ ஜாலியாக வரான். ஸோ அவங்களோட நம்ம டேஸ்ட்டை பார்த்துட்டு புரிஞ்சுட்டு பண்ணால் நம்மளுக்கும் வேலை ஈஸி, அவங்களும் மன நிறைவோடு இருக்காங்க. அவ்வளோதான். அன்னைக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடு அடை, அந்த சைடு பீஸ் மசாலா. அது கொஞ்சம் ஆற வைக்கிறதுக்காக ஃபேனில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இதுவும் ஆற வச்சு அதுக்கப்புறம் கொடுத்தேன். ஏன்னா அது தண்ணி அந்த ஆவி ஈத்து சொட்டி போய் சாஃப்டாகிட போதே கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணும்னு. அவனுக்கும் இங்கே வாத்து வச்சுட்டு ஆற வச்சுட்டேன். ஸோ that அவன் குளிச்சுட்டு வந்து ரெடியாகி சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். தண்ணி எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். பீஸ் மசாலா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பேக் பண்ணி கட்ட வேண்டிதான். பாருங்கள், இப்போ வந்து அந்த நம்ம கடலை மாவு கரைச்சி கொட்டினதுனால கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. மணி பிளான்ட்டும் நல்லா வளர்ந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். பாய்.